மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் கோடை வெயில் வாட்டி வதைக்கும் சூழலில் அடுத்தடுத்து பெய்த மழை மக்களுக்கு மகிழ்ச்சியை அளித்தது. ஒவ்வொரு நாளும் கோடை வெயிலின் தாக்கம் மக்களை வெளியில் போகவிடாமல் அச்சம் ஏற்படுத்தும் விதமாக வாட்டுகிறது. அக்னி நட்சத்திரம் தொடங்கும் முன்பே சுட்டெரிக்கும் இந்த வெயிலைக் கண்டு பகலில் எங்காவது ஒதுங்க வேண்டும் என தோன்றுகிறது. வயதானோர் உள்ளிட்ட சிலர் வெளியில் செல்வதையே தவிர்க்கின்றனர். இந்த கடும் வெயிலில் இருந்து சற்று தப்பிக்கும் விதமாக ஏற்கனவே இரண்டு நாளுக்கு முன் திடீர் கோடை மழை மதுரையில் பல்வேறு இடங்களில் பெய்தது. இதைத் தொடர்ந்து இன்று இரவு ஏழு மணிக்கு மேல் மேகக்கூட்டங்கள் திரண்டு திடீரென மழை கொட்டியது. மதுரை நகர், புறநகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் சிறிது நேரம் கனமழை பெய்தது. ஒரு சில இடங்களில் மழையும் பெய்தது. ஓரிரு நாள் இடைவேளை விட்டு பெய்த கோடை மழை வெயிலின் பாதிப்பில் இருந்து மக்களை குளிர்விக்கும் வகையில் இருந்ததால் மதுரை மக்கள் மகிழ்ச்சியில் மூழ்கியுள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
இந்த வருடம் மதுரையில் அதிகமான வெயில். இந்த மாதிரி ஒரு வெயில் நாங்கள் அனுபவிச்சதில்லை. இந்த வருஷம் அதிகமான வெயில் இருந்தது. அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மழை பெய்யுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சூழ்நிலையில அப்படியே மாறிடுச்சு. அது இறை இறைவனுடைய அருள்னால. ஆனால் ரொம்ப நல்ல மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ரோடு மட்டும் கொஞ்சம் பராமரிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.